இவங்கெல்லாம் வந்து இப்போ இவங்க ரெண்டு பேருமே பண்ற அரசியல், அவர் போய் தமிழின தலைவர் வார்த்தைக்கு வார்த்தை கல கருணாநிதியை சொல்றதும், தமிழின தலைவரோட புள்ளையும் அவர் ஸ்டாலின் இவர் சொல்றதும், நீங்க கூப்பிட்டது எனக்கு பெருமையா இருக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு இவர் சொல்றதும், அப்புறம் போயிட்டு வந்து அங்க போய் துக்க துக்கம் விசாரிக்க போயிட்டு இப்போ வந்து இருக்கிறதும், அதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்கிறதும், அது என் சொந்த கட்சின்னு எல்லாமே வந்து இவங்க ரெண்டு பேருமே சரி, யார் எதிரின்றதுலயே, அதாவது வந்து அவர் வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி அவர் தெலுங்கர் இல்லைன்ட்டார் அவர்.
ம். ம். ம்.
இவர் வந்து என் ரத்த உறவு சொந்த கட்சின்ட்டாரு. இவங்க பேசுற அரசியலே வந்து நான் சொல்லுவேன் தமிழ் தேசிய அரசியல் கிடையாது.
ம்.
யாரெல்லாம் வந்து திமுக மேல வெறுப்பு கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் வந்து ஈவேரா மேல வெறுப்பு கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் பேசுவது, அவர்களே முதன்மை எதிரியாக கருதுபவர்கள் நான் பேசுவது மட்டும்தான் தமிழ் தேசிய அரசியல்.